நேபாளம் என்றால் உலகம் நினைப்பது எவரெஸ்ட் சிகரம், பூஜைக்குரிய மந்திரங்கள், புகழ்பெற்ற புத்தமதக் கோவில்கள் என்பவையாக இருக்கலாம். ஆனால் இதற்கும் மீறி மறைந்துள்ள உண்மைகள் பல இருக்கின்றன. அந்த உண்மைகள் நமக்குத் தெரியாமல் இருக்கும் ஒரு நாட்டின் உள்ளார்ந்த பண்பாட்டையும், அரசியல் பின்னணியையும், சமூக வேறுபாடுகளையும் வெளிக்கொணர்கின்றன. உதாரணமாக, நேபாளத்தில் உள்ள தோல்போ, சும்பேலி, பருண்வேலி ஆகிய இடங்கள் உலகப் புகழ்பெற்ற சுற்றுலா பகுதிகளாக இல்லை என்றாலும், இவை நூற்றாண்டுகளாக மாற்றமில்லாமல் நிலைத்திருக்கும் பாரம்பரிய சமுதாயம், பௌத்த கலாசாரம் மற்றும் இயற்கை அபூர்வங்கள் நிறைந்த பிரதேசங்கள். அரசியல் ரீதியாக, நேபாளத்தின் உள்நாட்டுப் போரில் இடம்பெற்ற குழந்தை யுத்த வீரர்களின் கதைகள் மற்றும் அரசியலமைப்பில் இடம்பெற்ற மர்மங்கள் போன்ற நூல்கள் நாட்டின் மறைக்கப்பட்ட கதை போன்ற உண்மைகளை வெளிப்படுத்துகின்றன. மேலும், சமூகத்தில் நிலவும் சாதிவாதம், சமூக விலக்கு மற்றும் அரசியல் சதி நடவடிக்கைகள் குறித்து The Hidden Facts of Nepal's Politics போன்ற நூல்கள் மிகுந்த சிந்தனையையும் அதிர்வையும் ஏற்படுத்துகின்றன. இவற்றில் நிஜமான நேபாளத்தின் முகம் ஒளிந்திருப்பதை உணரலாம். இந்த மறைந்த உண்மைகள் சினிமா, ஆவணப்படம், இலக்கியம் மற்றும் பயண அனுபவங்கள் மூலமாக வெளிப்படுகின்றன. நிஜமாகவே நேபாளம் ஒரு புரிந்து கொள்ளப்படாத, ஆனால் ஆழமாக அறிந்தால் மனதை பதைக்கும் தேசம். உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும், மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.